இன்றைய நாளிலும் வலிகளுடனும் உணர்வுகள் மிகுந்தும் கவிவரிகள் சங்கமித்துக் கொண்டிருக்கையில் அடுத்து குமிழமுனையிலிருந்து விண்ணவன் இவ்விதம் கவி சொல்லி வந்திருக்கிறார். உயிர் காக்க அலைந்தோமே பல உயிர்களை தொலைத்தோமே, உயிர் காக்க அலைந்தோமே பல உயிர்களை தொலைத்தோமே, பசி பிணியுடன் கிழிந்த ஆடையுடன் இருக்க இடமின்றி உயிர் பயத்துடன் நாடு நெடுகிலும் திரிந்தோமே, பல உறவுகளை காற்றோடு தொலைத்தோமே. பசி பிணியுடன் கிழிந்த ஆடையுடன் இருக்க இடமின்றி உயிர் பயத்துடன் நாடு நெடுகிலும் திரிந்தோமே, பல உறவுகளை காற்றோடு தொலைத்தோமே. இன்றும் கண்களை மூடினாலோ கண்முன்னே வருவது அந்த நாள்தானே. இன்றும் கண்களை மூடினாலோ கண்முன்னே வருவது அந்த நாள் தானே. அன்று தொலைத்தவை எத்தனை பாசம் பொங்கிடும் நெஞ்சங்கள், துள்ளி குதித்து விளையாடிடும் மழலைகள், இச்சொத்துக்களை காற்றில் கலைந்த கனவுகளாக நினைத்தே மறந்த போதிலுமே இதயத்தின் ஓரத்தில் எம் இயலாமை நினைத்து உள்ளம் பதை பதைக்கிறதே. அன்று தொலைத்தவை எத்தனை பாசம் பொங்கிடும் நெஞ்சங்கள், துள்ளி குதித்து விளையாடிடும் மழலைகள், இச்சொத்துக்களை காற்றில் கலைந்த கனவுகளாக நினைத்தே மறந்த போதிலுமே இதயத்தின் ஓரத்தில் எம் இயலாமை நினைத்து உள்ளம் பதை பதைக்கிறதே. இவ்விதம் குமிழமுனையிலிருந்து விண்ணவன் தன்னுடைய கவிவரிகளினை பிரசவித்திருக்கையில்.